மலையாள திரைப்படமான மஞ்சுமோல் பாய்ஸ் படத்தின் மூலம் ட்ரெண்டாகி வரும் குணா குகை குறித்த பல சுவாரஸ்யமான சம்பவங்களை இந்த தொகுப்பில் பார்க்கலாம். மலைகளின் இளவரசி என்று அழைக்கப்படும் kodaikanal ஒரு உலகளாவிய சுற்றுலா தலமாகும். தமிழகம் மட்டுமின்றி இந்தியாவின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் பல லட்சக்கணக்கான சுற்றுலா பயணிகள் கொடைக்கானலுக்கு வருவது வழக்கம். இங்கு பைன்மரக்காடுகள், மோயர் சதுகம், தூண்பாறை உள்ளிட்ட இடங்கள் முக்கிய சுற்றுலா தலங்களாக உள்ளன. இதில் வனத்துறை கட்டுப்பாட்டில் உள்ளதுதான் குணா குகை. அமெரிக்காவைச் சேர்ந்த பி எஸ் வார்டு என்பவர் ஆயிரத்தி எண்ணூற்று இருபத்தி ஓராம் ஆண்டு இந்த இடத்தை கண்டுபிடித்ததாக வரலாற்றில் கூறப்படுகிறது. மிகவும் திகிலூட்டப்படும் இந்த இடத்திற்கு devil kitchen, அதாவது பேய்களின் சமையலறை என்ற பெயரும் உள்ளது. பெயருக்கு ஏற்றவாறு இடமும் சற்றும் சளைத்ததல்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஓராம் ஆண்டு கமல் நடிப்பில் வெளியான குணா படத்திற்கு பிறகு இந்த பேய்களின் சமையலறை குணா குகை என்றே அழைக்கப்பட்டது. இப்படத்தில் வரும் கண்மணி அன்போடு காதலன் என்ற பாடல் இந்த குணா குகைக்குள் தான் படமாக்கப்பட்டது. சுமார் இரண்டாயிரத்து ஐநூறு அடி ஆழமுள்ள குணா குகைக்குள் விழுந்த நபர்களின் உடல்களை கூட இதுவரை கண்டுபிடிக்க முடியவில்லை என்று கூறுகின்றனர் அந்த ஊர் மக்கள்.
குணா கேவ்ஸில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு அடி நானூறு அடிக்கு இறக்கியிருக்காங்க. பெல்ட்டு போட்டு ரோப் போட்டு இறக்கியிருக்காங்க. முந்நூறு அடி நானூறு அடி இறங்கியிருக்கும் போது என்னன்னு கேட்டீங்கன்னா அதில் வந்து கரெக்டாக வந்து ரெண்டு கால் வைக்கிற அளவுக்கு தான் இருக்குது. ரோப் போட்டு இறங்கிக்கு அது கீழே வந்துட்டு ஆக்சிஜன் வேலை செய்ய மாட்டேங்குது. லைட்டு கீட்டு எவ்வளோ டூமான லைட்டுலாம் கொண்டு போனாலும் வேலை செய்ய மாட்டேங்குது. அதில் என்ன ஆகுதுன்னா ஃபால்ஸ்லேருந்து தண்ணி வந்து உள்ளே வந்து ஊற்றுது. அந்த இது வரைக்கும் நாங்கள் எவ்வளோ ட்ரை பண்ணி ஒம்பது பாடி விழுந்திருக்கு. ஒம்பது பாடியிலேருந்து நாங்கள் ட்ரை பண்ணி பார்த்துருக்கோம். எவ்வளோ சிரமப்பட்டு பார்த்துருக்கோம். சரி இந்த தண்ணியை நான் கண்டுபிடிச்சோம்னா அந்த வழி பாடி எங்கே இருக்குன்னு கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு தண்ணி வெளியே வரதை கண்டுபிடிச்சி பார்க்கலான்னு பார்த்தாக்க ஒன்றுமே கண்டுபிடிக்கல. எவ்வளோ செலவு பண்ணி பார்த்து ட்ரை பண்ணி பார்த்துருக்கோம். நான் மட்டும் இல்லை, இது எவ்வளோ எந்த நாட்டில் இருந்து வந்தாலும் அதில் வந்து கேஸில் அதை ஓப்பன் இருக்கிற பிளேஸில் வந்து பாடி எடுத்துடலாம், எங்கே வேணாலும் போய் இது பண்ணிடலாம். அதே போல் பூமிக்குள்ளே போகிறத வந்துட்டு மினிமம் வந்துட்டு ஒரு ஆயிரம் அடிக்கு போகலாம். ஆயிரம் அடின்ற போது வந்துட்டு அதுக்கு மேலே வந்து போகணுன்னாக்கா ஒரு கல்லை தூக்கி போட்டால கிட்டத்தட்ட வந்து முக்கால் மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆகுது கல் போய் சேர. அதில் வந்து மனுஷன் நாங்கள் போகிறோம்னா எங்களுக்கே கேரண்டி கிடையாது. அந்த முந்நூறு அடியில் தண்ணி வருது வந்து பார்த்தீங்கன்னா என் கையில் வந்து உடம்புல படுது. என் உடம்பு ஆக்சிஜன் வேலை செய்ய மாட்டேன், கையை வேலை செய்ய மாட்டேன். ரொம்ப வந்து தகுதாப்பட்டு வந்து ரத்த கண்ணீரோடு தான் நாங்கள் மேலே வர்றது. அது அவங்க தாய் தப்பா வந்துட்டு எப்படினாலும் பிள்ளைய காப்பாற்றி கொடுக்க அப்படின்றாங்க. நாங்கள் என்ன சரி சரி இன்னைக்கு கண்டுபிடிச்சாலும் நாளைக்கு கண்டுபிடிச்சாலும் நாங்கள் மூணு நாள் போவோம், நாலு நாள் போவோம், அஞ்சு நாள் போவோம், எவ்வளோ ட்ரை பண்ணி பார்க்குறது. முடிஞ்சாலும் கடைசியில் வந்துட்டு நாலு நாள் அஞ்சு நாள் பார்த்துட்டு எங்களால் முடியாமல் வந்துட்டு நாங்களே சி இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டோமே முடியலையே அப்படி இதுக்கு மேலே எதுக்கு நம்ம வேஸ்ட்டாக வந்து அவ்வளோ காசையும் செலவு பண்ணிட்டு தூங்காமல் கொள்ளாமல் கஞ்சி இல்லாமல் ஒன்றும் இல்லாமல் அவ்வளோ இருந்து புள்ள முகத்தை நான் பார்க்கலான்ட்டு வராங்களே, இதுக்கு மேலே நம்ம எதுக்கு வந்துட்டு அவளை வந்து காக்க வைக்கணும், சரி ஏதாவது சொல்லி அனுப்பி விடுவோம் அப்படின்னு சொல்லி இதுக்கு மேலே வந்துட்டு இங்கே போக முடியாதுங்க, நீங்கள் என்ன செய்யணுமோ இங்கேயே இந்த இடத்துலையே செய்ய வேண்டிய கடமையை செஞ்சு வச்சுட்டு நீங்கள் போயிருங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டு அதோடு வந்துடுறது தான்.
மர்மங்கள் நிறைந்த இந்த குணா குகைக்குள் பத்துக்கும் மேற்பட்ட நபர்கள் தவறி விழுந்ததாக கூறப்படுகிறது. இதை மையமாக கொண்டு உருவாக்கப்பட்டதே மஞ்சுமோல் பாய்ஸ் என்ற திரைப்படம். இந்த படம் ஒரு உண்மை சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு எடுக்கப்பட்டது. மலையாள மொழியில் வெளியாகியுள்ள இப்படத்தில் நண்பர்களாக கேரளாவில் இருந்து கொடைக்கானலுக்கு சுற்றுலா வந்து குணா குகைக்குள் தவறி விழும் ஒரு நண்பனை காப்பாற்றி மீண்டும் அழைத்துச் செல்வதுதான் படத்தின் கதை. இப்படம் தற்போது வெளியாகி மலையாள சினிமா ரசிகர்களை மட்டுமல்லாமல் தமிழ் சினிமா ரசிகர்களையும் வெகுவாக கவர்ந்து வருகிறது. இந்த படம் வெளியானதிலிருந்து குணா குகைக்குள் வரக்கூடிய சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கையும் அதிகரித்தே உள்ளது. எத்தனை அடி ஆழம் என்று இதுவரை கண்டுபிடிக்க முடியாத இந்த குகைக்குள் சென்றவர்கள் இதுவரை மீண்டு வந்ததே இல்லை. ஒருவர் மட்டுமே மீட்கப்பட்டுள்ளார்.
இந்த பில்லராக்ஸ் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த மூணு தூண் பாறைகள், இந்த தூண் பாறைகளுக்கு சென்டரில் வந்து இருக்கக்கூடிய இடத்துக்கு பேர் தான் devil kitchen சொல்லுவாங்க. அதுதான் பேய்களின் சமையல் அறை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பேய்களின் சமையல் அறை அந்த devil kitchen வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய ஆழப்பகுதி பார்த்தீங்கன்னா குறைந்தது ஒரு ரெண்டாயிரம் அடிக்கு மேலே இருக்கும். தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி மூணுலாம் குணா அப்படின்னு ஒரு படம் எடுத்தாங்க கமலஹாசனை வச்சு. அதுக்கப்புறம் தான் அதுக்கு பேர் குணா கேவுன்னு வந்துச்சு. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினாறில் ஒரு காவல்துறை அறிக்கை என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு பதினாறு பேர் எங்கே போனாங்கன்னு தெரியல, காணா போயிட்டாங்க, அவங்க எங்கே விழுந்திருக்காங்கன்னே தெரியல. அந்த அளவுக்கு ஒரு ஒரு டெப்த்தான பகுதி அது.
இதேபோன்று பல்வேறு சுற்றுலா தலங்கள் கொடைக்கானலில் உள்ளது. தொப்பி தூக்கி பாறை, பசுமை பள்ளத்தாக்கு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் உயிரை மாய்த்து கொள்ள முயன்று விழுந்தவர்கள் ஒரு சிலர் உயிருடனும் சடலமாகவும் மீட்கப்பட்டுள்ளனர். ஆனால் குணா குகைக்குள் விழுந்தவர்கள் யாருமே இதுவரை உயிருடன் மீட்கப்படவில்லை, இந்த ஒரு கேரளா நபரை தவிர. ETV Bharat Tamil Nadu செய்திகளுக்காக திண்டுக்கல் செய்தியாளர் வசந்துடன் திவ்யா மற்றும் அசோக் சக்கரவர்த்தி.